பெரியாரை எதிர்த்ததனால் அவருடைய வாக்குகள் உயர்ந்திருக்கு, அவருக்கான வரவேற்பு பெரிய அளவுல கிடைச்சிருக்கு. உங்களை மாதிரியான ஆட்கள் சொன்னதுனாலதான் அவருடைய வளர்ச்சி என்பது அதல பாதாளத்துக்கு போயிடுச்சு. நீங்க ரெண்டு நரேட்டிவை பாருங்க. ஒண்ணு, விஜயினுடைய அரசியல் வருகைக்கு பிறகு பெரியாரை விஜய் கொண்டாடியது. அது சரியா தவறா என்கிற வாதத்துக்குள்ளெல்லாம் அப்புறம் போவோம். அந்த நேரத்தில் பெரியாரை இழிவுபடுத்தி seeman பேசியது. இப்ப எது மக்களிடத்துல வரவேற்பு பெற்றிருக்குன்னா, விஜய் பெரியாரை தூக்கி பிடித்து பேசியதுதான் மக்களிடத்துல போய் சேர்ந்துச்சே தவிர, மக்கள் அதை தான் ஏற்றுக்கொண்டார்களே தவிர, புதிய இளைஞர்கள் அதை தான் ஏற்றுக்கொண்டார்களே தவிர, seeman பேசியதை ஏற்கல. seeman சொல்லிய கருத்துக்கு வரவேற்பு இல்லை. அப்படி ஒரு கருத்துக்கு வரவேற்பு இருந்திருந்தால் தமிழ்நாடு முழுக்க இது ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கும். ஆனா எதிர்ப்பு குரலாக மாறியது. அப்ப சீமானை பின்னோக்கி தள்ளியதுதான் இந்த விவகாரம். இதை வந்து சீமானுக்கு ஒரு பெரிய பொலிட்டிக்கல் மைலேஜ் கிடைச்சதை போல குருமூர்த்தி எல்லாம் பேசுறாங்கல்ல, இவங்க என்னன்னா பெரியாரை விட்டுருங்க, பெரியாரை விட்டுட்டா தமிழ்நாட்டுல உங்களுக்கு வளர்ச்சி இருக்கும்னு சில இயக்கங்களுக்கு செய்தி சொல்றாங்க. ஆனா உண்மையிலேயே கள யதார்த்தம் என்னன்னா, seeman இதுவரை இல்லாத பின்னடைவை பெரியாரை பேசியதற்கு பிறகு சந்திச்சிருக்கிறார் சார்.